வணக்கம். ஜீ தமிழ் தொலைக்காட்சி சரிகமப லிட்டில் சாம்பியன் போர் நிகழ்ச்சியிலே இந்த வாரம் கேப்டன் விஜயகாந்திற்கு முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்தும் வகையிலே சிறுவர்கள் பாடும் பாட்டரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது போற்றத்தக்கது. புரட்சி கலைஞர், கருப்பு எம்ஜிஆர், கேப்டன், தமிழ்நாட்டு சிங்கம் என்றெல்லாம் மக்களால் போற்றப்படுகின்ற, ஏன் வணங்கப்படுகின்றவர்தான் திரு விஜயகாந்த் அவர்கள். எந்த ஒரு நடிகருக்கும் சரி, தலைவருக்கும் சரி, மறைந்த பின்னே அவர்களை அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை சமாதி என்றே அழைப்பார்கள். ஆனால் கேப்டனை அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை கேப்டன் ஆலயம் என்று ஆலயத்திற்கு சென்று மக்கள் வழிபடுகின்ற காட்சிகளை நாம் ஊடகங்களிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். கேப்டன் ஒரு திரைப்பட நடிகர், கட்சி தலைவர் என்பதை தாண்டி மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு மாமனிதர் என்றே சொல்ல வேண்டும். அந்த மாமனிதருக்கு விழா எடுத்தது போல அவர் மறைந்த ஓராண்டை நினைவுபடுத்தும் வகையிலே சரிகமப நிகழ்ச்சி அமைத்து மக்களால் நேசிக்கப்பட்ட மாமனிதரின் புகழ்பாட செய்திருப்பது சரிகமப நிகழ்ச்சியின் சிறப்பு.
சரிகமப லிட்டில் சாம்ப்ஸில் இந்த வாரம்
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
கலங்கி நின்றவர்களுக்கு கை கொடுத்த கருப்பு எம்ஜிஆரின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை போற்றும் மாமனிதர் கேப்டன்விஜயகாந்த்.
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவன்.
நமக்கு கடையேழு வள்ளலுக்கு பிறகு ஒரு வள்ளல் தான் அது விஜயகாந்த் சார் தான்.
யாரு உயர்ந்தவன் யாரு தாழ்ந்தவன் அந்த எந்த ஒரு வேறுபாடும் இருக்காது. அதுதான் திரு விஜயகாந்த் அவர்களை மிக உயரத்திற்கு கொண்டு சென்ற ஒரு குணம்.
வரும்போது நம்ம ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, போகும்போது ஒன்றும் கொண்டு போக போறதில்லை. முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணிட்டு போகணும் சொல்லி எங்களுக்கு வளர்த்துருக்காரு.
இருந்தும் வாழ்ந்தார், இறந்தும் வாழ்கிறார்.
இதில் சிறுவர்கள் புரட்சி கலைஞரின் பாடல்களை பாட இருப்பது அதைவிட சிறப்பு. இந்த நிகழ்ச்சியிலே முக்கிய சிறப்பு அழைப்பாளர்களாக கேப்டனின் மகன்கள் மற்றும் திரைத்துறையில் அவருடன் பயணித்த ஜாம்பவான்கள் கலந்து கொள்வது அதைவிட சிறப்பு என்றே சொல்ல வேண்டும். எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிப்போம், கண்டுகளிப்போம். வாழ்க வளமுடன். வாழ்க புரட்சி கலைஞர் புகழ். நமது thagavalthampattam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க.